வணக்கம், இது சாட் வித் ஹசீஃப். நான் தேவா பாஸ்கர், ஹசீஃப் முகமது. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஜி ஜனவரி 22 இங்க ராமர் கோயிலை திறந்துட்டு, அதுக்கப்புறம் நேற்றைய தினம் அபுதாபில ஒரு மந்திரை திறந்து வச்சுட்டு கத்தார்ல போய் லேண்ட் ஆகிறாரு. லேண்ட் ஆகிற சமயத்தில் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். அது என்ன அப்படின்னா, Electoral Bonds வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு பிரேக் த்ரூ ஜட்மெண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஜட்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாரும் டிஸ்கஸ்.
பெரிய breaking news.
ஆமா, பெரிய breaking news. நம்மளே Electoral Bond சம்பந்தமா என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி இது வருது, யா ஒரு லீகலைஸ்டு ஒரு பிரைப் இது.
நம்ம தான் கண்டினியூ அதை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
நம்ம வந்து பாஜக இருக்க ஒரே பிரச்சனை வந்து ஏதோ சிறுபான்மையினரை அச்சுறுத்துறாங்கன்றதை தாண்டி அவங்க என்ன பண்றாங்க, லீகலா எப்படி அந்த பிரைபரியை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ப்ரொஜெக்ட் பண்ற இமேஜ்ன்றது பாஜக வந்து நீங்க இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்க உங்களை குரலா சொல்ல முடியாது அப்படின்னு சில பேர் உருட்டுவாங்க. டேய், அவன் லீகலா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான்றதான் நம்மளுடைய சார்ஜா இருந்தது. அதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் தெரிவிச்சிருக்கு, அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்துக்கே விரோதமானதுன்றதை தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க முதல்ல இந்த ஜட்மெண்ட்டை?
அது ரொம்ப என்ன சொல்றது, இதையே இப்பயா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு ரமணா பட டைலாக் தான் ஞாபகம் வருது. 7 வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் கண்டுபிடிச்சிங்களா இதையேன்ட்டு. இதை தான் வந்து எல்லா எதிர்கட்சிகள் உட்பட ஜனநாயக சக்திகள் உட்பட மிகப்பெரிய உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் உட்பட இதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வழக்கு தொடர்ந்தவங்க உட்பட எல்லாரும்.
மாக்கரி ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு
ஏங்க நீங்க பண்றது என்ன அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி, அதாவது பவர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி லீகலா வந்து பணத்தை மறைமுகமாக வாங்குறது.
யாரு
நல்லா புரிஞ்சுக்கணும், லீகலா பணத்தை மறைமுகமா வாங்குறது. நான் இப்ப வந்து ஒருத்தர் எனக்கு பணம் கொடுக்குறாரு இந்த அரசியல் கட்சிக்கு, எக்ஸாக்ட்லி யாரு கொடுத்தா, எவன் கொடுத்தா, எப்படி வந்துச்சு, அதெல்லாம் தெரியவே தெரியாது.
அண்ணாமலை வாட்ச் மாதிரி யார் கொடுத்தா, யார் கொடுக்க, எப்படி வந்துச்சு அந்த வாட்ச்?
அவராவது பரவாயில்ல, ஒரு பேருக்கு ஒரு பில்லு காமிச்சாரு. இது அதையும் காமிக்க தேவையில்லை. அதுதான் இந்த திட்டத்தினுடைய ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதை ரொம்ப தலையில கொட்டுற மாதிரி கொட்டி சொல்லியிருக்கிறாங்க. எப்படியா இதை நீங்க இவ்வளவு நாள் அலோ பண்ணீங்க அப்படின்னு நம்ம திரும்பி கேட்கிறோம், அது வேற விஷயம். பட் இப்பயாவது இதுக்கு ஒரு முடிவு வந்துச்சு அப்படின்றதான் நம்ம சந்தோஷப்படணும்.
அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல யார் அந்த பெனிஃபிஷியரி, திட்டத்தின் வழியாக யார் பலன் அடைஞ்சான்றதான் இங்க ஒரு முக்கியமான கேள்வி.
சரி, அந்த திட்டம் எப்படி செயல்படுதுன்னு சொன்னா யார் பலன் அடைஞ்சிருப்பா அப்படின்றத நம்ம எளிதா புரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு கம்பெனி, ஒரு கார்பரேட் கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நான் வந்து கொடுக்கணும்,
நான் சொல்றேன், ஒரு கார்பரேட் கம்பெனினா ஒரு கார்பரேட் கம்பெனியோட அதிபராக நம்ம இவரை வச்சு அதானி வச்சுக்கலாம். அதானி இருக்காரு, அதானி காசு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
அதானி வச்சுக்கலாம். அதானி காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதானி கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடலாம், வெளிப்படையா தெரியும். அதானி யாருக்கு காசு கொடுப்பாரு? சின்ன குழந்தைய கூப்பிட்டா கூட சொல்லும், BJP க்கு காசு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். வேற ஒரு நிறுவனம் எடுத்துக்கலாம், வேற ஏதாவது ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து காசு கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. அப்ப யாருக்கு காசு கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்கன்னா Congress கட்சிக்கு காசு கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப அவங்களுக்கு Congress கட்சிக்கு காசு கொடுக்கணும்னு யோசிச்சா கொண்டு போய் கொடுக்கும் பட்சத்துல அந்த பணத்தை BJP யால தெரிஞ்சுக்க முடியும், BJP அரசால தெரிஞ்சுக்க முடியும் அதை.
ஓ,
இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இதுதான், இப்ப எப்படி நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா இதை புரிஞ்சுக்கலாம்.
எப்படி அது அது மறைமுகமா தானே கொடுக்குறாங்க.
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நான் காசு கொடுக்கணும்னு யோசிச்சேன் அப்படின்னா அந்த எலக்ட்ரல் பாண்டின் அடிப்படையில என்னன்னா, SBI, State Bank of India மட்டும்தான் இந்த பாண்டை இஷ்யூ பண்ணுவாங்க. எப்போ இஷ்யூ பண்ணுவாங்கன்னா ஒரு வருஷத்துல ஒரு 4 தடவை. அந்த 4 தடவையும் ஒரு 10 10 நாள். அது ஜனவரி மாதம் இஷ்யூ பண்ணாங்கன்னா அடுத்த 3 மாசத்துக்கு எவ்ரி குவார்டர்னு வச்சுக்கோ. அது இல்லாம எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ சட்டப்பேரவை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்லாம், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 10 நாள் அப்படின்றது.
அப்ப வந்து கொடுக்கலாம் 10 நாள்.
அது மாதிரி தான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுல ஏற்கனவே ஜனவரி 2ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி வரைக்கும் அந்த 10 நாள் வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க.
இந்த வருஷம் கொடுத்து முடிச்சிட்டாங்க.
இந்த வருஷம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த வருஷம் யாராருக்கெல்லாம் போகணுமோ போயிடுச்சு. சரியா? இப்போ எப்படி செயல்படுது அப்படின்னா, இந்த 10 நாள்ல வந்து எஸ்பிஐ வந்து இந்த பாண்டை விற்பாங்க. எப்படி விற்பாங்கன்னா 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 1 லட்சம், 10 லட்சம், 1 கோடி அப்படின்ற மாதிரியான பேப்பர், அந்த பாண்ட் பேப்பர்.
இதான் அந்த பாண்ட். அந்த ஓகே பாண்ட்
இப்போ நான் ஒரு கம்பெனி, நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி காசு கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சேன்னா, நான் போய் எஸ்பிஐ பேங்க்ல போய் 1000 ரூபாய் கொடுத்து ஒரு பாண்ட் வாங்கிப்பேன். இல்லைன்னா 1 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு நினைச்சேன்னா 1 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பாண்டை வாங்கிடுவேன். அதை கொண்டு போய் நான் யார்கிட்ட கொடுப்பேன் அப்படின்னா, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நான் கொடுக்கணும் விரும்புறோ அவங்ககிட்ட கொடுத்துருவேன்.
வேணுமோ
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாண்டை கொண்டு போய் எங்க காசா மாத்துவாங்கன்னா, அதே எஸ்பிஐ பேங்க்ல போய் அதை கொடுத்து காசா மாத்திடுவாங்க. ஒரு 15 நாளுக்குள்ள அதை போய் கொடுத்து காசா மாத்திரணும் காசு.
என்கேஷ்
இப்போ என்ன ஆகும்னா, யாரு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி, எந்த கம்பெனி எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எவ்வளவு பணம் கொடுத்துச்சுன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, அரசியல் கட்சிகளுக்கும் தெரியாது. நான் சொல்றது அரசியல் கட்சிகளுக்கு தெரியாது. ஆனா பவர்ல இருக்கக்கூடிய கட்சி இதை தெரிஞ்சுக்க முடியுமா? எஸ்பிஐ என்ன?
எஸ்பிஐ
பொதுத்துறை வங்கி. நம்ம அந்த பொதுத்துறை வங்கி கிட்ட இருக்கக்கூடிய தகவலை யாரால ஆக்சஸ் பண்ற முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அரசால தான்
ஆக்சஸ் பண்ண முடியுமா முடியாதா அந்த கேள்விக்குள்ள நான் போக விரும்பல. லீகலா அதை செய்யலாமா வேணாமா அந்த கேள்விக்குள்ள போக விரும்பல. அன்எத்திக்கலா செயல்படக்கூடிய ஒரு அரசால எஸ்பிஐ வங்கி கிட்ட எவ்வளவு பாண்ட் இஷ்யூ ஆச்சு, அதை யார் யார் வாங்கினா, அது எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்கேஷ் பண்ணுச்சுன்ற தகவலை ஆளக்கூடிய அரசால தெரிஞ்சுக்க முடியுமா?
முடியும்,
அதுவும் பாஜக அரசு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
முடியும், கண்டிப்பா இருக்கு, 100% இருக்கு.
வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன். கண்டிப்பா இருக்கு, 100% இருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு கம்பெனி நினைக்குது நான் Congress கட்சிக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்குது. ஆனா இந்த பாண்டோட சிஸ்டமே வந்து யார் யார் கொடுத்தான்னு தெரியக்கூடாது, தெரியாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இதை யார் கண்டுபிடிக்க முடியும்? BJP கண்டுபிடிக்க முடியும். இந்த கம்பெனி இவ்வளவு பாண்டு வாங்கியிருக்கு எஸ்பிஐல, நான்
அதுவும் நான் இருக்கும்போது நீ என்ன மீறி போய் நீ கொடுக்குறேன்னா இல்ல.
இதை கொண்டு போய் நீ Congress க்கு கொடுத்துருக்க
நான் இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, இப்ப நம்ம இந்த பேசுறதுக்கு முன்னாடி எவ்வளவு வந்திருக்கு, எவ்வளவு காசு வாங்கிருக்காங்க, பாஜக எவ்வளவு கோடி வாங்கியிருக்கு Electoral Bonds அப்படின்லாம் பார்க்கும்போது Congress க்கு வந்து இந்த ஒரு வருஷத்துல வந்து 170 கோடி கிட்ட கொடுத்துருக்காங்க. 170 கோடி Congress க்கு கிடைச்சிருக்கு ஒரு வருஷத்துல.
ஒரே வருஷத்துல மட்டும்.
அந்த வருஷம் 2000 கோடி BJP கொடுத்துருக்கு அப்படின்னு. இந்த 170 கோடி கொடுத்தாங்களா யாரும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இவங்களை தாண்டி போய் எப்படி இந்த 170 கோடி அவன்கிட்ட போய் சேர்த்தாங்க, தெரிஞ்சும் தெரிஞ்சும் இவனை உசுரை கொடுத்துருக்கானுங்களே, அந்த நல்லவனை யாரும் நான் தேடுறேன்.
அப்ப நான் என்ன பண்ணணும்னா, அந்த வருஷத்துல இடி யார் யார் வீட்டுல எல்லாம் ரைடு போச்சு, எந்தெந்த நிறுவனத்துக்கு தான் ரைடு போச்சு, எந்த வகையில வந்து Congress கட்சியோட அந்த நிறுவனம் தொடர்பு இருக்கு, இதெல்லாம் வச்சா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், டேலி அப்படின்னா ஓகே, யாரா அந்த 120 கோடி அப்படின்னு சொல்லிட்டு.
இதை டேலி பண்ணா கண்டுபிடிச்சலாம் ஏன் அந்த 170 கோடி அப்படின்னு
அப்போ ஒட்டு மொத்தமா இது அனௌன்ஸ் பண்ணது 2017ல இதை சட்டமா கொண்டு வராங்க. 18ல இருந்து நடைமுறையில இருக்கு. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் இந்த பாண்ட் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு அரசியல் கட்சிகளுக்கு. 16,000 கோடி ரூபாய் எல்லா அரசியல் கட்சிக்கும்,
எல்லா அரசியல் கட்சி, Congress, இங்க திமுக, திரிணாமுல் Congress, எல்லா கட்சிக்கும், மாநில கட்சி, தேசிய கட்சி,
எல்லா மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாத்துக்கும் சேர்த்து 16,000 கோடி. இந்த 16,000 கோடியில கிட்டத்தட்ட 57% அதிகபட்சமா நான் சொல்றது 57%.
ஹாஃப்க்கு மேல ஒரு பார்ட்டிக்கு போயிருக்கு
ஆமா, வெறும் பாஜகவுக்கு மட்டும் போயிருக்கு.
பாஜகவுக்கு.
அப்படின்னா யோசிச்சு பார்த்துக்கோ.
மீதி எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு 50% இல்ல 42, 43, 44%.
ஆமா, 2022 இறுதி வரைக்குமேன்னு வச்சுக்கோங்க, இது தொடங்கின பட்டத்துல இருந்து இது வரைக்கும் ஒட்டு மொத்தமா பாஜகவுக்கு 5,300 கோடி ரூபாய் போயிருக்கு. யோசிச்சுக்கோ, 5,300 கோடி ரூபாய் பாஜக கொடுத்துருக்காங்க. Congress க்கு எவ்வளவு போயிருக்கு தெரியுமா? அதுவும் தேசிய கட்சி தானே,
எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கட்சி, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி, எல்லா இந்தியா முழுக்க ஆட்சி செய்த ஒரு கட்சி.
அதுவும் தேசிய கட்சி தானே. கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி. ஆமா, இந்த நிறுவனங்கள்லாம் வந்து எத்தனை காலகட்டமா நான் Congress ஐ பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா,
இப்போ அவங்களுக்கு எவ்வளவு போயிருக்கு அப்படின்னா 930 கோடி. வெறும் 930 கோடி, வெறும் 930 கோடி, 5,300 கோடி.
இந்த 5-6 வருஷத்துல டபுள் ட்ரிபிள் மடங்கு இருக்கு BJP போன காசு.
இத்தனை மடங்கு யோசிச்சுப்பாரு.
இந்த இடத்துல நான் இன்னொன்னு சொல்லணும். லாஸ்ட் சட்டமன்ற தேர்தல் சமயத்திலயோ எப்பயோ நான் பீட்டர் அல்போன்ஸ், Congress இனுடைய மூத்த தலைவர், அவர் வந்து இன்டர்வியூ பண்ண போயிருந்தேன். அப்போ வந்து எப்படி நீங்க தோத்துட்டே இருக்கீங்க, என்னதான் பண்ண போறீங்க, எப்படி ஜெயிக்க போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னப்போ அவர் ஒரு எவ்வளவு பெரிய மெச்சூர்ட் பாலிட்டிஷியன் தெரியும், நான் ரொம்ப இரஸ்பான்சிபிளோட கேள்வி கேட்டுக்கலாம், அவருடைய நீங்க தெரியும் எப்படி அவர் பேசுவார் அப்படின்னு. அப்ப வந்து அவர் சொன்னாரு, தேவா, இந்த மாதிரி ஒரு கட்சிக்கு வந்து ஒரு கட்சி எப்படி செயல்படும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பிளட் ஃப்ளோ ஒன்று இருக்கணும். இந்த பிளட் ஃப்ளோ வந்து கேஷ் தான். அந்த கேஷ் வந்து எங்களுக்கு எப்பயோ கட் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வந்து பணமே கிடையாது கட்சியை நடத்த. பாஜகவுக்கு பயங்கரமா அந்த பிளட் ஃப்ளோ போயிட்டு இருக்கு, எங்களுக்கு அந்த ரத்த ஓட்டமே ஒரு உடம்புல நின்றுச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படிதான் என் கட்சியை வந்து முடக்கி வச்சிருக்காங்கன்றத சொன்னாரு. அதை தான் என்னால இன்னைக்கு ரிலேட் பண்ணி பார்க்க முடியுது. நீங்க சொல்லும் பொழுது 5000 கோடி எங்க இருக்கு, 900 கோடி எங்க இருக்கு, இந்தியா முழுக்க ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு கட்சி. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு எக்ஸஸா போனா இவங்க இதை வச்சு என்னெல்லாம் பண்ணுவாங்கன்ற கேள்வியுமே ரொம்ப
இந்த 5,000 கோடி 1,300 கோடின்றதும் கூட வெறும் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா தான் வந்திருக்கு.
வெறும்
எலக்ட்ரல் பாண்ட் மூலம் மட்டும் ஒரு கட்சிக்கு பணம் வர்றது கிடையாது, டைரக்டாவும் பணம் கொடுக்கலாம்.
டைரக்டா போய் கொடுக்கலாம்.
அதுவும் அதுலேயும் ஒரு மேட்ரு. ஏன்னா எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போதே வெறும் எலக்ட்ரல் பாண்ட் மட்டும் இவங்க கொண்டு வரல, என்னென்ன சட்டங்களை திருத்தம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி ஆக்ட்ல, அதாவது வருமான வரித்துறை அந்த சட்டத்துல திருத்தம் கொண்டு வராங்க. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அந்த சட்டத்துல திருத்தம் கொண்டு வராங்க. கம்பெனி ஆக்ட், கம்பெனிகள் சட்டம் அந்த சட்டத்திலையும் திருத்தம் கொண்டு வராங்க. இந்த திருத்தங்கள் மூலமா என்ன செஞ்சாங்கன்றதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பணம் கொடுக்கலாம், எவ்வளவு பணம் கொடுக்கலான்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்தது, அதை எல்லாத்தையும் தகர்க்கிறாங்க. எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வெளிநாட்டு நிறுவனங்கள் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் பணம் கொடுக்க கூடாதுன்னு இருந்துச்சு. அந்த திருத்தத்தின் கம்பெனி ஆக்ட்ல அவங்க கொண்டு வந்த திருத்தத்தின் மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளிநாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய பிரான்ச் இந்தியாவில இருக்குல்ல, அந்த பிரான்ச் இந்தியாவில இருந்துச்சுன்னா அந்த பிரான்ச் மூலமா பணம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க.
இவங்க தானே வழக்கமா எல்லாரையும் வெளிநாட்டுல இருந்து நிதி வாங்கிட்டு பேசுறாங்க, வெளிநாட்டு கைகூலின்னு சொல்லிட்டு இருப்பானுங்க.
ஆமா ஆமா, சாதாரணமா இப்ப மக்களுக்கு உதவக்கூடிய இப்ப மதர் தெரசா அவங்களால் தொடங்கப்பட்ட அந்த நிறுவனம், அந்த ட்ரஸ்ட் வந்து முடக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். வெளிநாட்டுல இருந்து பணம் வராம முடக்கப்பட்டதெல்லாம். ஆனா இவங்க வெளிநாட்டு நிறுவனம் பணம் கொடுக்கலாம், டொனேட் பண்ணலாம் அப்படின்ற திருத்தத்தை கொண்டு வராங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனி வந்து எவ்வளவு பணம் கொடுத்துச்சு, அவங்களோட ஆண்டறிக்கை இருக்குல்ல அந்த பேலன்ஸ் ஷீட்ல, அந்த கம்பெனி வந்து அந்த பேலன்ஸ் ஷீட்ல நான் கட்சிகளுக்கு பேசணும்
இதெல்லாம் நம்ம கடந்த முறை பேசும்போதே பேசணும்னு நினைக்கிறேன். எவ்வளவு அமௌண்ட் அவங்களுடைய இன்கம், அதுல இருந்து அவங்க எவ்வளவு கொடுக்கலாம்.
எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்றத அவங்க தெரிவிக்கணும் வெளிப்படையா.
ம் ம்
நான் கட்சிகளுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தேன்னு அந்த பேலன்ஸ் ஷீட்ல தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறை இருந்துச்சு. இந்த திருத்தத்தின் மூலமா அதை இல்லாம பண்ணிட்டாங்க. அப்புறமா ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட நெட் ப்ராஃபிட்ல இருந்து 7.5% அதிகபட்சம் அவ்வளவுதான் பணம் கொடுக்க முடியும். அவங்க நினைச்சாலும் கூட அவ்வளவுதான் கொடுக்க முடியும் அதிகபட்சமா. இப்போ 100 கோடி வந்துச்சுன்னா 7.5 கோடி ரூபாய் தான் கொடுக்க முடியும்.
அதுல திருத்தம், இதுல
அதுல திருத்தம் கொண்டு வந்தாலாம், எவ்வளவு வேணா கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. வெளிநாட்டு நிறுவனம் கொடுக்கலாம், எவ்வளவு கொடுத்தோன்றதை தெரிவிக்க வேணாம், 7.5 கோடி அப்படின்ற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் தூக்கப்பட்டுச்சு. அப்புறம் ஒரு வருஷம் ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம், அந்த 3 வருஷம் செயல்பட்டாதான் வந்து கொடுக்க முடியும் அப்படின்றது இருக்கு. இல்லை அந்த திருத்த அதையும் வந்து தளர்த்திட்டாங்க. அப்போ நான் இன்னைக்கே கம்பெனியை திறந்து நாளைக்கே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பணம் கொடுக்க முடியும். இந்த இடத்துல தான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நான் ஒரு கம்பெனியை திறக்கிறேன், அதாவது நான் பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அதானியே யோசிச்சுக்கோ, நான் வந்து BJP க்கு பணம் கொடுக்கணும்னு அதானி யோசிக்கிறாரு, ஆனா நான் கொடுத்தேன்னு தெரியக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஷெல் கம்பெனியை உடனடியாக ஓப்பன் பண்ணலாம். அந்த ஷெல் கம்பெனினா அதுல எந்த நிறுவனம்ன்ற பேர் தான் இருக்கும், ஒரு பேப்பர் தான் இருக்கும்.
எதுவுமே நடக்காது.
அந்த நிறுவனத்துக்கோட அடிப்படையே ஒரு பேப்பர் தான், அதுக்கு இடம் கூட இருக்காது, அட்ரஸ் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
சினிமால உப்மா கம்பெனின்னு சொல்ற மாதிரி
ஆமா, அந்த மாதிரி உப்மா கம்பெனி ஒன்று தொடங்கி அந்த கம்பெனி மூலமா போய் பாண்டை வாங்கலாம், இல்லைன்னா கேஷா கொடுக்கலாம். இந்த கேஷ்ல கூட இன்னொரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. 20,000 ரூபாய் வரைக்கும் கேஷா கொடுக்குறாங்கல்ல, 20,000 ரூபாய் வரைக்கும் கேஷா கொடுக்குறவங்களை பற்றியான தகவலை சொல்ல தேவையில்லை வெளியில. கேஷா 20,000க்கு மேல ரூபாய் கொடுத்தாதான் இந்த பர்டிகுலர் நபர் இவ்வளோ பணம் கொடுத்தார் அப்படின்ற தகவலை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து வெளியில சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்போ அதுல ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. அப்போ நான் இப்போ அந்த அதானியோட கதைக்கு வரேன். அப்போ அதானி என்ன நினைக்கிறாரு, பணம் கொடுக்கணும்னு யோசிக்கிறாரு. ஒரு உப்புமா கம்பெனி ஓப்பன் பண்றாரு. அந்த கம்பெனி மூலமா போய் பாண்டை வாங்குறாரு. பாண்டு போய் அந்த BJP கட்சிக்கு கொடுக்குறாரு. கட்சி போய் எஸ்பிஐல வந்து என்கேஷ் பண்ணிடும். அப்புறம் அப்போ அந்த கம்பெனியை பற்றிய தகவலை BJP சொல்ல தேவையில்லை, எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண தேவையில்லை BJP. இந்த கம்பெனியும் நான் சொன்ன உப்புமா கம்பெனியை BJP க்கு நான் இவ்வளவு பணம் கொடுத்தேன்ற பேலன்ஸ் ஷீட்ல அதை கொண்டு வரவும் தேவையில்லை.
BJP கொடுத்தாங்க. இல்ல இப்போ இதை வர வெளியே இருக்கு தானே, இப்போ எந்தெந்த கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்கன்ற தகவலை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
அடுத்து நான் அதுக்கு வரேன். இப்ப இவங்க பண்ண இந்த வித்தைகள் எல்லாம் முதல்ல சொல்லி முடிக்கணும். இவங்க எல்லாம் எந்த இப்ப எல்லாருமே பேசுறாங்களா Corruption Corruption, ஐயோ ஊழல், அம்மம்மா ஊழல்.
எவ்வளவு பெரிய ஆளுங்க
அவங்கள்ட்ட சொல்றேன், ஊழலை அதான் இந்த ஜோ மேல நம்மளுக்கு வந்து பல பார்வைகள் இருக்கு. அவர் வந்து இந்த முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. பொலிட்டிக்கலா பயங்கரமா நையாண்டியான ஒரு படம். அந்த படத்துல தான் சொல்லுவாரு, ஊழலை ஒழிக்கணும் என்ன பண்ணலாம், ஊழலுக்கு இப்ப லஞ்சத்தை வந்து சட்டப்பூர்வமாக்கிடலாம். இப்போ லஞ்சம் 1 ரூபா, இவர் கிளர்க் லெவல்ல இருக்காரா, அவர் இவ்வளவுதான் லஞ்சம் வாங்கணும், மேனேஜர் லெவல்ல இருக்கிறவர் இவ்வளவுதான் லஞ்சம் வாங்கணுன்ற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருப்பாரு. அந்த அவர் என்ன சென்ஸ்ல சொன்னாரு அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா அன்னைக்கு ஜோ சொன்ன அந்த விஷயத்த இன்னைக்கு இவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதான் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். அந்த படத்துல அவர் என்ன சொன்னாரோ அது நடைமுறைப்படுத்தப்பட்டதுதான் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்றது. இப்ப நீ சொன்னல தொடக்கத்துல பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னது அப்படின்றது, ஒரு கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு லீகலாவே பணம் தேவை. நான் இல்லீகல் மேட்டருக்குள்ள போகவே விரும்பல. லீகலா ஒரு கட்சி செயல்படுவதற்கு பணம் தேவை. இப்ப இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே வந்து அறிவிச்சிருக்குல்ல, ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட் எவ்வளவு பணம் செலவு பண்ணலாம், கட்சி எவ்வளவு பணம் செலவு பண்ணலாம், வரையறை இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து இல்லீகல் கிடையாது. அப்போ தேர்தலை சந்திக்கணும்னா பணம் செலவு பண்ணணும், கேம்பெயினுக்கு பணம் செலவு பண்ணணும், டிராவல் பண்றதுக்கு பணம் செலவு பண்ணணும், ஸ்டார் வேட்பாளர்கள் இருப்பாங்க, ஸ்டார் பேச்சாளர்கள் இருப்பாங்க, அவங்க டிராவல் பண்றதுக்கு கட்சி பணம் கொடுக்கணும். இது மாதிரி நிறைய இருக்குது. அப்ப இந்த பணம் எல்லாம் எப்படியாக செலவு?
அதுதான் நான் அடுத்து கேட்க வந்தேன். ஒரு கார்பரேட்டுகளுடைய ஒரு செல்ல குழந்தையாக, செல்ல பிள்ளையாக பாஜக இருந்திருக்கு. எவ்வளவு பேர் காசு கொடுத்துருக்காங்க, 5000 கோடி இது வாங்கியிருக்கு அப்படின்னா அந்த கார்பரேட்ஸ்க்கு ஒரு ஃபேவர் நடந்திருக்கு. பாஜக அவங்களுக்கு அதை அந்த கார்பரேட்டுக்கு ஃபேவரா இருந்திருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஹியூஜ் சம் வாங்கியிருக்காங்க. இந்த பணத்தை வச்சு அவன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி.
இந்த கேள்விக்கு பதில், இந்த பணத்தை, இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக வரக்கூடிய பணத்தை தேர்தலுக்காக தான் செலவிடணும் வேணும் என்ற கட்டாயமே கிடையாது. அப்ப இவங்க வாங்கின அந்த 5300 கோடிய
எம்பிஸை வாங்கலாம், எம்எல்ஏஸை வாங்கலாம், அஜித் பவார் சிவசேனாவை உடைக்கலாம், அதிமுகவை குழப்பலாம், நிதிஷ்குமாரை திரும்ப வாங்கலாம், இந்தியா கூட்டணியை உடைக்கலாம்,
என்ன வேணா பண்ணிருக்கலாம், உடைக்கலாம். எக்ஸாக்ட்லி. ஓபிஎஸ் வந்து தவம் இருக்க வைக்கலாம், தவம் இருந்தவரை திடீர்னு வந்து வனவாசத்துக்கு போக வைக்கலாம், அவரை வந்து திருப்பி வந்து அதே கட்சியோட சேர வைக்கலாம்.
யா
இதற்கெல்லாம் எங்க இருந்து பணம் வந்திருக்கு? BJP
அர்ணாப் கோஸ்வாமியை பேச வைக்கலாம்.
பேச வைக்கலாம், இப்ப என்டிடிவியை வந்து விலைக்கு வாங்கலாம் இவர் மூலமாக. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஊடகங்கள்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, சோ கால்டு தேசிய ஊடகங்கள், நான் சொல்றது ஆங்கில இந்தி ஊடகங்கள், இவங்கெல்லாம் இன்னைக்கு ஏன் வந்து மக்கள் பிரச்சனையே பேசுறதே கிடையாது. எது உண்மையில் பிரச்சனையோ அதை பேசுறது இல்லை அப்படின்னா அதற்கு காரணம் ஏதோ ஒரு வகையில இந்த பணம் எல்லாம் அப்படியாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு, அப்படிதான் நம்ம சொல்லணும். அப்ப இவ்வளவு பணத்தை வச்சிருக்கும் பொழுது அவர்களால் எதை வேண்டாம், எதை வேணுமானாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்ப அப்படி அது நடந்திருக்கு. அப்ப நம்ம இந்த தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு, அதை பார்க்கணும். நம்ம ஒரு பொது தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு 2019. இதற்கிடையில ஒவ்வொரு ஆண்டும் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டா வச்சா கூட ஒரு
இல்ல சாதாரணமா நம்மளே நிறைய இடத்துல பேசிருக்கோம். ஒரு லோக்கல் லெவல்ல ஒரு முனிசிபாலிட்டி எலெக்ஷன் நடக்கும், பார்த்தா யோகி ஆதித்யநாத் வந்து பிரச்சாரம் பண்ணிருப்பாரு. ஏய் என்னடா சாதாரணமா எலெக்ஷன் நடக்குது, இங்க இருந்து பிரதமர் வரைக்கும் வருவாங்க. ஒரு பெங்களூர்ல முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்குதுன்னா அங்கிருந்து வராங்க, மகாராஷ்டிரா நடக்குதுன்னா அங்க வராங்க, தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா அங்க கிளம்பி மொத்த படையும் பரிவாரங்கள் எல்லாமே இறங்கி அந்த வேலை செய்து ஆப்ரேட் ஆகுது. இப்பதான் புரியுது இதெல்லாம் எங்க இருந்து இவங்களால பண்ண முடியுது இதெல்லாம் அப்படின்றது.
இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்கணும்.
ஓவைசிட்ட கொடுக்கலாம், ஓவைசி இப்ப பி டீம்லாம் நம்ம மறந்துட்டோம்.
ஓ
புரோக்கர்ஸ், பி டீம் இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு காசு போயிருக்கு, இவங்க எப்படி மூத்த பத்திரிகையாளர் பல ஆமா.
நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலே மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க, சிஓஸ் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து பணம் வருது?
யா
இந்த பணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது, இந்த பணங்கள் தான். ஸோ இவ்வளவு பணத்தை வைத்து இத்தனை ஆண்டுகளாக, இந்த 6-7 ஆண்டுகளாக பல தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம் பாஜக பாரு அப்படின்னு. அப்போ இந்த வெற்றியில இந்த பணம் பெரிய செல்வாக்க செலுத்துது. நான் சொல்றது லீகலா செலவு பண்ற பணம் தாண்டி இல்லீகலாக செலவு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
யோசிச்சு பாரு, நீ சொன்னல இப்போ எப்படி வந்து மகாராஷ்டிரால ஆட்சியை கவிழ்க்க முடிஞ்சுது, மத்திய பிரதேசத்துல எப்படி ஆட்சியை கவிழ்க்க முடிஞ்சது, கர்நாடகால எப்படி ஆட்சியை கவிழ்க்க முடிஞ்சது, இந்த மாதிரியான கடந்த கால நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல நமக்கு.
இல்ல, அவ்வளோ தூரம் கட்சியுடைய ஒரு கட்சியை ஃபாலோ பண்ணி இருக்கிற நபர்கள் டப்புன்னு டைவ் அடிப்பாங்க. எப்படா இவ்வளோ ஒரு பக்கம் ஈடின்றாங்க, இன்னொரு பக்கம் காசு கொடுக்குறாங்கன்னா அந்த காசு எங்கன்னு இப்பெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
எப்படி எப்படி முடியுது, எப்படி உங்களால
ஓகே, இதை யூஸ் பண்ணிருக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம். இவ்வளவு தூரம் ஒருத்தனால ஆதிக்கம் செலுத்த முடியுது அப்படின்னா எப்படி அவங்களால பண்ண முடியுது?
இவ்வளவு அப்ப யோசிச்சு பாரு, இன்னைக்கு ஒரு ஊழலை வந்து விஞ்ஞானபூர்வமாக அடிக்கடி சொல்லுவாங்க, விஞ்ஞானபூர்வ ஊழல் திமுக செஞ்சுச்சு அப்படின்ட்டு. இதை விட மிகப்பெரிய விஞ்ஞானபூர்வ ஊழல் யாரால செய்ய முடியுமா?
சட்டப்பூர்வ விஞ்ஞான ஊழல்
ஏன்னா எனக்கு உச்சநீதிமன்றம் அதை தவறுன்னு சொல்லியிருக்கு. இது வந்து இந்த அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டிருக்கு.
அன்கான்ஸ்டிடியூஷனல் இருக்காங்க.
அதான் ரொம்ப முக்கியம். தாமதமாக வந்தாலும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்கு, எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்த. இதை மறைப்பதே அப்படின்றது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருக்காங்க. எதன் அடிப்படையில இதை அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருக்காங்கன்னா, இது வெளிப்படையாக தகவலை தெரிந்து கொள்வதும் கருத்து சுதந்திரத்திற்கு சமமானது. அதன் அடிப்படையில் இந்த தகவலை மக்களிடம் தெரிவிக்காமல் விட்டுறது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது.
ஏன்னா இதெல்லாம் நம்ம தலையில விடிகிற விஷயம். எலெக்ஷன் நடக்கிறது அப்படின்றது
ஆமா, இப்ப கடைசியா ஒண்ணு வரேன், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இதை செல்லாதுன்னு அறிவிச்சதோட நிக்காம, இது வரைக்கும் நீங்க வாங்குனீங்கல்ல பாண்டு,
டக்கால்டி வா, யாரு பிம்பிலிக்கு பிலாப்பி கம்பெனிஸ் எல்லாரும் வரிசையில வா, அந்த 10 பேரு
யார் எவ்வளவு கொடுத்தான், எவன் வாங்கினான், எவன் வித்தான், எல்லா தகவலையும் கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடு. மார்ச் 3 6க்குள்ள கொடு. அதுக்கு பிறகு எலெக்ஷன் கமிஷன் மார்ச் 12ஆம் தேதி அது தன்னோட வெப்சைட்ல போடணும்னு சொல்லியிருக்காங்க.
வெளியிடணும்.
சரியா? இந்த தகவல் வெளில வரப்போகுது. அப்போ இந்த தகவல் வெளியில வரும் பொழுது பாவம் இன்னைக்கு நேர்மையாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை இந்த தகவலுக்காக காத்து கொண்டிருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கணும்.
இங்க செந்தில் பாலா, இங்க லோக்கல்ல மணல் மாஃபியா, மணல் திருடங்களே வந்து பிடிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா,
அந்த காட்டெருமை அடிச்ச அந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு தாத்தாவை பிடிக்கிறதுக்கே அவ்வளோ.
விவசாயிகள் பின்னாடி எல்லாம் ஓடுறாங்க பாவம்.
ஆமா ஆமா, ஒரு காட்டெருமைக்கே வந்து இறங்கிட்டாங்க. அவ்வளவு பெரிய ஆள்.
இறங்கிட்டாங்க. அப்போ அமலாக்கத்துறை என்ன பண்ணும், 12ஆம் தேதி விடிய காலையில கண்ணு முழிச்சு எழுஞ்சு நின்று எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டை பார்த்து அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து எந்த கட்சிக்கு எவன் எவ்வளோ காசு கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்து இவனுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சு, ஏன்னா இதுல அதிகமாக கொடுத்தது BJP க்கு தான் 57% யோசிச்சு பாரு.
கண்டிப்பா
மற்ற கட்சிக்கெல்லாம் சில்லறை சில்லறையா தான் கொடுத்துருக்காங்க.
இந்தியாவில இருக்க எல்லா கட்சியும் 53%, பாஜக மட்டும் 57%.
53%, பாஜக மட்டும் 57%. வெறும் 43% தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து, Congress உட்பட
எல்லா கட்சிக்கும். ஐயோ, Congress ஆர மறந்துடுறோம்.
57% பாஜக கொடுத்துருக்காங்க. அப்போ எவன் மலம் கொடுத்தான், இவனுக்கு இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு, எவ்வளவு கொடுத்துருக்கான் ஃபர்ஸ்ட், இவனுக்கு இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க வீட்டு வாசல்ல எல்லாம் போய் அமலாக்கத்துறை நிற்கும். இதை நம்ம சிஇஓ பேசுவாரு. ஒருவேளை இடி அப்படி செய்யாட்டினா சிஇஓ அதை பத்தி பேசுவாரு அப்படின்னு நம்ம நம்புவோம்.
மூத்த பத்திரிகையாளர்கள்.
மூத்த பத்திரிகையாளரோட சேர்ந்து பேசுவாருன்னு நம்புவோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பேசும்போது, எப்படி பாஜக இவ்வளவு பணத்தை வாங்கியிருக்கு அப்படின்றத பேசணும். பாஜகவால எப்படி தெரிஞ்சுக்க முடியும் எந்தெந்த பார்ட்டி வந்து யார் கொடுத்துருக்கா அப்படின்றத அதுவும் நம்ம பேசணும். அப்போ இந்த இடத்துல நடந்திருக்க இன்னொரு முக்கியமான விஷயம்ன்றது மற்ற கட்சிக்கான கேஷ் ஃப்ளோ எல்லாத்தையும் முடக்கியிருக்காங்க. எந்த பார்ட்டிக்கும் எந்த பணமும் போகக்கூடாதுன்றது அது எவ்வளவு பெரிய
ரொம்ப ரொம்ப சரியான விஷயம். அதான் நான் சொன்னேன், நான் லீகலா எலெக்ஷனுக்காக ஸ்பெண்ட் பண்றதுக்குன்னு எனக்கு பணம் தேவை. அந்த பணமே எனக்கு கிடைக்காத வகையில நீங்க தடுத்து நிறுத்திட்டீங்கன்னா நான் எப்படி கட்சியை நடத்த முடியும்? இப்ப ஒரு கட்சியில ஒருத்தர் நீடிக்கிறாருன்னா பல காரணங்களுக்காக நீடிப்பார். அப்ப அவரு இப்போ ஒருத்தரை வந்து வேட்பாளராக நிறுத்துறாங்க அப்படின்னா அவர் அவருடைய சொந்த பணத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு செலவு பண்ணுவார், கட்சி ஒரு பணம் கொடுக்கும், ஒரு சிலருக்கு முழுசாவும் கட்சி கொடுக்கும். இதெல்லாம் வந்து நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயம். அப்ப அந்த பணம் எல்லாம் எங்க இருந்து வரும்? இல்லாட்டினா என்ன போகணும்? கேண்டிடேட் நிக்க மாட்டார் முதல்ல. ஐயோ, இல்லாத சில இடங்கள்ல கேண்டிடேட் நிக்காம ஓடுவாங்க, நம்ம பார்த்திருப்போம். இப்போ பொதுவா பாஜகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வேட்பாளரை தேடுவாங்க. போன தேர்தலாக ஞாபகம் இருக்கா? நீலகிரியில ஒருத்தர் நின்னாரு, அதுக்கு பிறகு ஒரு ஓட்டாரு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அண்ணாமலை சொல்லிட்டாரு, நிறைய வேலை இருக்கு எனக்கு, அரசியல் வந்து நின்றுட்டு வேலை நிறைய வேலை வெளியே இருக்கும், எலெக்ஷன்ல நிக்க மாட்டான், உஷாரா தப்பிக்கிறாரு, கேஷுவலா தப்பிக்கிறாரு அப்படியே
உசாரா தப்பிக்கிறது அது. அந்த மாதிரி தோத்து போயிடோடு தெரியக்கூடிய கட்சிகள் கட்சி வளர்க்கணுமே, அதற்காகவாது நம்ம போய் நிக்கணுமே, அதற்காக என் சொந்த பணத்தை செலவு பண்ணுமேன்னு எவனும் யோசிக்க மாட்டான்.
இருக்காங்க. நாம் தமிழர்ல அது உங்களுக்கு தெரியாது.
சரியா? அப்படியாக இப்ப கேண்டிடேட்டை பிடிக்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டமா போயிடும். அப்போ பணம்ன்றது எவ்வளவு முக்கியம் ஒரு கட்சியை நிலைநிறுத்துவதற்கு. ஜெயிக்கிறது செகண்ட், நிலைநிறுத்துறதுக்கு. என் கட்சியிலேயே 40 தொகுதியில போட்டிடுறதுக்கு வேட்பாளர் இருக்காண்டான்னு காமிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பணத்தை செலவு பண்ணணும். இங்க குறைந்தபட்சம் அவன் டெபாசிட் தொகை கொடுக்குறான்ல, அதுக்காகவாது பணம் கொடுக்கணும். நீ ஜெயிக்க கூட வேணாம், நீ வந்து கேம்பெயின் கூட போக தேவையில்ல, ஒரு 10 பேரை கூட்டு போறல, 4 பேரை தான் கூட்டு போக முடியும்னு வச்சுக்கோ. உள்ள ஒரு ஒரு 100-200 மீட்டர் வரைக்கும் வந்து ஒரு ஒரு ஊர்வலமா வராங்க, அதுக்கு ஒரு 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 20 பேர் 30 பேரை கூட்டு வராங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தலைக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கறனாலும் கூட காசு வேணும்ல, எங்கிருந்து வரும்? அப்போ ஒரு கட்சியை நடத்துவதற்கு பணம் கண்டிப்பா அதுன்றது ரொம்ப அவசியம், லீகலாவே அவங்களுக்கு தேவை. அப்ப இந்த பணத்தை எல்லாம் தடை செஞ்சிருக்கிறாங்க பாஜக.
இருக்காங்க.
இப்ப யோசிச்சுப்பார், தனக்கு பணம் மறைமுகமா வர்றதுக்கான ஏற்பாட்டை செஞ்சாச்சு, மற்ற கட்சிகள் போவதற்கு தடுத்தாச்சு. இந்த ரெண்டு வேலையும் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
டிக்டேட்டர் படத்துல ஓடுவார் ஒருத்தர், அந்த கிங் வந்து ஓடுவாரு, ஓடிட்டு ரன்னிங் ரேஸ் அப்படியே கன்னை சுட்டுட்டே ஓடுவார், பக்கத்துல இருக்கவங்க சுட்டு போய் ஃபர்ஸ்ட் வின் பண்ணிடுவாரு. அப்படிதான் இருக்கு எனக்கு இதை பார்க்கும்போது.
இந்த மாதிரி
அந்த பாஜகவோட வெற்றி எப்படிதான் சாத்தியப்பட்டதோன்ற கேள்வியும் இதுல இருந்து
இதுல லாஸ்டா இன்னொன்னு மட்டும் சொல்லிடுறேன். இந்த சட்டத்தை கொண்டு வர்ற அந்த வழிமுறை தான் அது ரொம்ப என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு சட்டம் கொண்டு இப்படி ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வரோன்னு தனித்தனியாக கொண்டே எல்லாம் வரல. அதாவது இப்போ இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல திருத்தம் அப்படின்னா அது ஒரு தனி மசோதாவா தாக்கல் செய்து அதை பற்றி விவாதம் நடத்தி அப்படிலாம் பண்ணல.
டிபேட் நடத்தி
ஐடி ஆக்ட்ல ஒரு திருத்தம் கொண்டு வரோம், அதை பற்றி விவாதம். பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ல திருத்தம், அதை பற்றி விவாதம் அப்படிலாம் கொண்டு வரல. என்ன பண்ணாங்க, 2017 பட்ஜெட் இருக்குல்ல, அந்த ஃபினான்ஸ் ஆக்ட், அது உள்ள இதை சொருவிட்டாங்க. அதை சொருவி நிறைவேற்றிட்டாங்க. பட்ஜெட்டை நீ நிறைவேற்றுற, இதெல்லாம் நிறைவேற்றிட்ட.
யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது. அதை பற்றி விவாதம் கிடையாது, அதை பற்றி தனி விவாதம் கிடையாது, அதை செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பணும், அதுல அதை ஓட்டெடுப்பு போடணும், அந்த கதையே கிடையாது. பட்ஜெட் நிறைவேறிச்சா, இதெல்லாம் நிறைவேறிச்சு போ, அவ்வளவுதான். இது மேல என்ன உருட்டிக்கிட்டு அப்படியே கவுத்து அப்படின்னு கவுத்தாச்சு.
என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் சிறப்பா பண்ணிருக்காங்க.
இவ்வளவு முளை மாதிரித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களை பார்த்து ஐயையோ அப்பழுக்கற்றவர்கள், ஐயையோ எதிர்கட்சி ஊழல் செய்து
லைட்டா முஸ்லிம் கிறிஸ்டியன்ஸ்லாம் பிடிக்காது, மத்தபடி ஊழல்லாம் கிடையாது.
மற்றபடி ஊழல்லாம்.
இடி நாளைக்கு மார்ச் 12 போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, கண்டிப்பா போவோம். அது யார் அப்படின்னா அந்த 970 கோடி Congress யார் யார் கொடுத்தாங்களோ எல்லார் வீட்டுக்கும் போவோம். நம்ம அதை பத்தி பேசுவோம். இந்த தினம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றொரு சாட்டு தசிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.